அருட்பெருஞ்சோதி. கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பயப்படுறவங்களை விட அதுக்கு வட்டி கட்டுற விஷயத்தை பயந்து பயந்து ஒவ்வொரு நாளையும் கழிக்கக்கூடிய நபர்கள் இந்த உலகத்தில் ஏராளம். அந்த வட்டி பிரச்சனைக்கு தீர்வுகள் தருவதற்காக நமது முன்னோர்கள் மிக சூட்சமமான சில ஜாதக ஜோதிட ஆருட முறையில வழிமுறை தந்திருக்காங்க. பஞ்சாங்கத்துல அந்த குறிப்பிட்ட நாள்ல யார் ஒருவர் வாங்கின கடனுக்கான வட்டியில ஒரு பகுதியை திருப்பி தராங்களோ அல்லது வட்டியை அந்த நாள்ல திருப்பி தராங்களோ அவங்க வாழ்க்கையில மிக விரைவில் வட்டி பிரச்சனை இல்லாம போகும். அப்படின்னா என்ன? வட்டியும் தீரும், அசலும் தீரும், கடனும் தீரும், செல்வ செழிப்பான வாழ்வு வரும். ஆகஸ்ட் மாதத்துல 3 வட்டியை திருப்பி கட்ட வேண்டிய சூட்சம நாள் வருகிறது. அது என்ன நாள், என்ன பரிகாரம் செய்யணும், ஏதோ ஒரு விதத்துல உங்களோட செல்வ நிலை உயர்வதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல உங்களுக்காக பதிவு செய்யறேன். முழுமையா பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணம் சார்ந்த பல ஆராய்ச்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஆராய்ச்சியில தான் மைத்ரு முகூர்த்தம் என்ற ரகசியத்தை பல நபர்களுக்கு கொடுத்து பல பிரச்சனை தீர்த்திருக்கோம். அதோட முக்கியமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தா வட்டி. அந்த வட்டி பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு ரகசியமான நாளை இப்ப நிறைய பேருக்கு தனிப்பட்ட முறையில் கணிச்சு கொடுத்து ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதைய பொதுமக்களுக்காகவே கொடுத்தாவே போதும் அப்படிங்கிறக்காக இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். இதில் சொல்லக்கூடிய நாளில் வட்டியை திருப்பி கொடுங்க, அல்லது வட்டிக்கு ஒரு பைசாவை ஒரு கவரில் போட்டு எடுத்து வைங்க. இதை பண்றதின் மூலமாகவே ஏதாவது ஒரு பெரிய பேமெண்ட் உள்ள வந்து வட்டியை அடைச்சிட்டு அசலையும் சீக்கிரமா நீங்க அடைப்பீங்க. நம்பி செய்யுங்க, நல்லது நடக்கும். ஆகஸ்ட் மாதம் அற்புதமான ஆடி முடிஞ்சு ஆவணியோட கலந்து வருது. இந்த 2 மாதம் சேர்ந்து 3 தேதி வருகிறது. அதுல முதல் தேதி ஆகஸ்ட் 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 1:45 2:45. இந்த ஒரு மணி நேரத்திற்குள்ள எத்தனை பேருக்கு கடன் வாங்கியிருக்கீங்களோ, எத்தனை பேருக்கிட்ட வட்டி கட்டியிருக்கீங்களோ அதுக்கு தனித்தனியாக கவர் எடுத்து வச்சுக்கோங்க. உதாரணமாக 5 கடன் இருக்குன்னா 5க்குமே வட்டி அன்னைக்கு கட்டணும். வட்டி எத்தனை கட்டலாங்க? 100 ரூபாய் எடுத்து வச்சாலும் தப்பு இல்லை. ஒரு 100 ரூபாயை எடுத்து ஒரிஜினல் புணுக தடவி மனமாற ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், இது மகாலட்சுமி வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அந்த பணத்தால ஒரு கவரில் எடுத்து வைங்க. வீட்டு கடனுக்கான வட்டி, வாகன கடனுக்கான வட்டி, பிஸ்னஸ் கடனுக்கான வட்டி, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லோன் வாங்கினோம்னா எஜுகேஷன் லோனுக்கான வட்டின்னு தனித்தனியாக அந்த கவரை எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு கை அளவு ஏதோ ஒரு தானியம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தானியத்தை எடுத்து மார்பு குழியில வச்சு, என் வட்டி பிரச்சனை மிக விரைவில் தீர வேண்டும், எனது வேலையிலும் வியாபாரத்திலும் எனக்கு அபரீதமாக செல்வங்கள் பெருக வேண்டும், மனதார இந்த பரிகாரத்தை குருவருளினால் செய்கின்றேன், நலம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். வேண்டிட்டு அதை வீட்டுக்கு வெளியே கொண்டு வந்து 3 முறை வலது புறமாக, 3 முறை இடது புறமாக தலையை சுத்தி மேற்கு திசையில் தூக்கி போட்டுருங்க. இதுதான் பரிகாரமே. ஸோ ஆகஸ்ட் 5ஆம் தேதி மதியானம் 1:45லேருந்து 2:45க்குள்ளே இதை செய்யுங்க. முடிஞ்சால் ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னாலும் பண்ணி விடுங்க. இல்லைன்னா எடுத்து வச்சு அடுத்த முறை வட்டி கட்டும் போது மொத்தமாக இதையும் சேர்த்து கொடுத்து விடுங்கள். ஸோ ஆகஸ்ட் 5 இந்த தேதி. அடுத்தது ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10:45லிருந்து 11:45. ஆகஸ்ட் 18 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:45லிருந்து 11:45. முந்தின தேதிக்கு எப்படி பண்ண சொன்னோம் அதே தான். அந்த கவர்களை எடுத்து வைக்கணும். ஒரு பணத்தாளை எடுத்து புனுகு தடவி பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதர மந்திரத்தை 27 முறை ஒவ்வொரு கவருக்கோட பணத்தாளை எடுத்து 27 முறை சொல்லி புனுகு தடவி கவருக்குள்ள வச்சிடணும். அப்புறம் ஒரு தானியத்தை எடுத்து 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக சுற்றி மேற்கு திசையில போடணும். ஸோ அது ஆகஸ்ட் 18. அடுத்தது ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டி என்று வருகிறது. அது சரியாக 10:45லிருந்து 11:45, காலை 10:45லிருந்து 11:45. இதே மாதிரி ஒரு பணத்தால் எடுத்து புனுகு தடவி கவருக்குள்ள நான் சொன்ன மந்திரத்தெல்லாம் 27 முறை சொல்லி வச்சுட்டு தானியத்தை எடுத்து வீட்டுக்கு வெளியே போய் 8 முறை வலதுபுறமாக இடதுபுறமாக எடுத்து வையுங்கள். நல்லது நடக்குங்க. நம்பி செய்யுங்க. இதுக்கு நீங்கள் செலவு செய்ய போறது இல்லை. உங்களுக்கு நல்லது நடக்குங்கிற நம்பி நீங்கள் செய்யும் போது இந்த பிரபஞ்ச பேராற்றல்கள் பல அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். பல நபர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ராஜவசிய மையோட சேர்ந்து இதை செய்ய சொல்லியிருக்க, வெற்றி கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் இதை சொல்ற, நம்பி செய்யுங்க, நிச்சயமா உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். ஸோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே கடன் இருக்கக்கூடாது, வட்டி இருக்கக்கூடாது, செல்வ செழிப்பான குபேர கடாட்ச வாழ்வு வேண்டும் என்பதுதான் என்னோட குறிக்கோள். அதற்குத்தான் நான் பல பயிற்சி வகுப்புகளையும் பல தனிநபர் ஆலோசனைகளையும் பல பூஜை புனஸ்காரங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இருக்கக்கூடிய இந்த சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை செயல்படுத்தி பாருங்கள், நிச்சயமாய் நல்லது நடக்கும். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே அந்த நன்மைகள் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த விஷயத்தை செய்ய போறீங்க அவங்க அயம் அப்படின்னு பதிவு செய்யுங்க, நான் அப்படின்னு பதிவு செய்யுங்க. பதிவு செஞ்சு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். ஆகஸ்ட் மாதத்துல பல நிகழ்வுகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து ஆடி பெருக்கு அப்படிங்கிற ஒரு அற்புதமான நாள்ல சிறப்பு பணம் தனம் தினம் தினம்ங்கிற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று 11 நாள் நடக்க இருக்கு. அதுல பல விஷயம், பணத்தை வசியம் பண்ண, தனத்தை வசியம் பண்ண, ஜன வசியம் பண்ண, வீட்டுல கல்லாப்பெட்டியில் நிறைய பணம் எப்படி தங்க வைக்கிறது, விரைய செலவை எப்படி தடுக்கிறதுன்னெல்லாம் சொல்லி தருவேன். உலகத்துல எங்க இருந்தாலும் இதை நீங்க கற்றுக்கொள்ளலாம். 11 நாள் ஏதோ ஒரு நேரத்தில் கற்றுக்கலாம். சிறு காணிக்கை தான். அதற்கு தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது ஆடி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்துல ஜோதிர்லிங்கமான ராமேஸ்வரத்துல சிறப்பு திலாஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த திலாஹோமம் யார் பண்ணணும்? எல்லாருமே பண்ணணும். சகல தோஷ நிவர்த்தி பரிகாரம்னா அது திலாஹோமம் பரிகாரம் தான். இந்த பரிகாரத்துல உங்க வீட்டுல இருந்து இறந்தவங்க, உங்க சொந்த பந்தம் இறந்தவங்க, உங்க நட்புக்குரியவங்க இறந்தவங்க, அவங்கள நினைச்சு இந்த திலாஹோமத்துக்கு சங்கல்பம் பண்ணி பூஜை செய்வதன் மூலமாக அவர்களின் நல் பார்வை புண்ணிய ஆசிகள் நமக்கு கிடைக்கும். அதற்கும் உங்கள் பேரை பதிவு செய்யுங்க, கீழே இருக்கக்கூடிய சங்கல்ப பதிவு செய்வ நம்பருக்கு கூப்பிட்டு. அதற்கப்புறம் ஆகஸ்ட் மாதத்தில் ஆகஸ்ட் 11ஆம் தேதி சிங்கப்பூரில் பண வளக்கலை பயிற்சியை நான் நேரடியாக வந்து நடத்துகிறேன். சிங்கப்பூரில் என்னை சந்திக்க, தனிநபர் ஆலோசனைக்கு சந்திக்க, பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 18ஆம் தேதி மலேசியாவில் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கிறது. மலேசியாவில் நான் ஒரு வாரம் இருக்க போகிறேன். தனிப்பட்ட முறையில் நிறைய பேருக்கு பர்சனல் பூஜைகள் செஞ்சு தரோம், பர்சனல் கன்சல்டிங் பண்ணி தர இருக்கின்றோம். அது இல்லாமல் நம்மளோட பணவளக்கலை பயிற்சியும் நடைபெற இருக்கின்றது. இந்த முறை சத்யநாராயண பூஜையும் நான் மலேசியாவில் தான் செய்ய இருக்கின்றேன். இதை பற்றிய விவரங்களை மலேசிய அன்பர்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்விலும் செல்வ செழிப்பை உயர்த்தி தருவதுதான் என்னோட குறிக்கோள். அதற்கு பல விஷயங்களை சொல்கிறோம். ஸோ தொடர்ந்து என்னை தனிப்பட்ட முறையில் வந்து சந்திப்பதன் மூலமாக அதற்கு தீர்வுகள் கிடைக்கும். என்ன பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள். இன்னும் 2 நாளில் கடனை அடைக்கும் ஆகஸ்ட் மாத மைத்திரு முகூர்த்த வீடியோவை பதிவு செய்ய இருக்கின்றன. காத்திருங்கள், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.